வணக்கம். அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நேற்று எடப்பாடி தலைமையில் நேற்று நடந்தது. இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள், கிட்டத்தட்ட 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்த கூட்டத்தில் ஒருமனதாக எல்லாரும் வந்து முடிவு செஞ்சாங்க. இந்த கூட்டம் வந்து எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தணும். அந்த விதிமுறைப்படி இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து மிக்ஜாம் புயலில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டி அது ஒரு தீர்மானமாக கூட முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் நம்ம வந்து அதிமுக வந்து நம்ம வந்து சிறப்பாக செயல்பட்டு அங்கங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள்லாம் வந்து பயங்கரமாக களப்பணியாற்றி நம்ம வந்து ஜெயிக்கணும். அந்த 40 தொகுதிகளில் நம்ம எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற பல்வேறு யுக்திகளை குறித்து நம்ம வந்து ஆலோசித்து கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற்று ஆகணும் அப்படிங்கிற தீர்மானமும் முக்கிய தீர்மானமாக எடுக்கப்பட்டிருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் நம்ம வென்றே ஆகணும். அப்படி வேற நிர்வாகிகள் வந்து சரியாக நீங்கள் செயல்படலைன்னா கொன்னே போடுவோம், முடிச்சே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில் தான் எடப்பாடியினுடைய குரலெல்லாம் இருந்தது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக வந்து எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், ஓபிஎஸ்னுடைய தரப்பில் வந்து நேற்று வந்து திருப்பூரில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது என் மேலே நம்பிக்கை வச்சு பல்வேறு நேரங்களில் முதல்வராக என்னை ஆக்குனாங்க. என் மேலே அதிகமான நம்பிக்கை இருந்தனால்தான் என்னை வந்து 3 முறை முதல்வராக அந்த பொறுப்பு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. நிதி சுமை, அதான் நிதி பற்றாக்குறை ஏற்பட்ட போது கூட என்னிடம் வந்து 2 கோடி ரூபாய் கடனாக கொடுங்க, நான் 2 நாள்லேயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு முதலமைச்சர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. அந்த நேரத்தில் நான் 2 கோடி ரூபாய் நான் வந்து கொடுத்தேன். திருப்பி 2 நாளில் திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்படி நம்பிக்கைக்குரிய இடத்துல இருந்த என்ன இன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கி எங்களை வந்து வெளிநடப்பு செஞ்சு வெளியேற்றி அவர் வந்து ஒரு அதிகார திமிரில், ஒரு போதை திமிரில் வந்து அவர் வந்து இருக்கிறாரு. இது வந்து எந்த வகையில் அதிகார போதையில் இருக்கிறாரு, இது எந்த வகையில் நியாயம், இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பில் வந்து ஓபிஎஸ் வந்து சொல்லியிருந்தார். நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் அந்த நேரத்தில் வந்து செய்தியாளர்கள் கேட்டபோது, நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இபிஎஸ்க்கு வந்து தொடர்ந்து நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வருது, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் முன்வைத்த கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. வருகிற ஜனவரி மாதம் வந்து 19ஆம் தேதி வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கேஸ் வந்து விசாரணைக்கு வருது, அந்த தீர்ப்பு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே அந்த இருந்து அந்த கேள்விக்கு வந்து அப்படியே வந்து சாதகமாக பதில் சொல்லிட்டு அவர் வெளியேறிட்டார்.
சசிகலா அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, முதலமைச்சராக ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, அந்த அம்மையாரே வந்து வெளியேற்றிட்டாரு. அவர்களே வந்து நீ யாரு, எங்க கட்சிக்கு உனக்கு சம்பந்தமே இல்லைன்னா அவரையும் வெளியேற்றிருக்காங்க. இப்படி பல்வேறு விதங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தப்பு மேல தப்பு செய்கிறாரு. இதை ஒரு காலம் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள், 1.5 கோடி உண்மை தொண்டர்கள் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு ஓபிஎஸ் தரப்புல வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டும் அவரும் வைக்கிறாரு. ஸோ நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தா, இது ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு பாஜகனுடைய கூட்டணியில நான் இல்லை அப்படின்னு திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லிடுறாரு. நான் பாஜக கூட்டணி இல்லைங்க அப்படின்னு. வெளியில என்ன பேசிக்கிறாங்க அரசியல் வட்டாரத்துல, இல்லை இல்லை இவர் மறைமுகமா வந்து பாஜகனுடைய கூட்டணியில இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வெளியில இருக்கு. ஆனா நேற்று நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல பாஜகனுடைய கூட்டணியில நாங்க இல்லைன்னு திட்டவட்டமா பல்வேறு நேரங்கள்ல சொல்றாரு. பட் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு நகர்வும் பாஜகனுடைய கூட்டணியில் இருக்கிற மாதிரியே இருப்பாரு, இல்லாத மாதிரியே இருப்பாரு. இது எந்த மாதிரியான நிலைப்பாடு அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எந்த மாதிரியான நிலைப்பாடு எடுத்து அரசியல் நகர்வுகளை என்ன மாதிரி கொண்டு போவாங்க, எத்தனை தொகுதிகளை எத்தனை இடங்களில் வெற்றி, 40ல எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எடப்பாடியினுடைய அரசியல் சாதுரியம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில எடுபடுமா, அவருடைய வாய்ஸ் வந்து குரல் வந்து மக்கள் மத்தியில போய் அவருக்கு நல்லது செய்கிற வகையில வந்து எடப்பாடி பக்கம் நிற்பார்களா என்றெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.